ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சமையல்லாம் முடிச்சிட்டிங்களா? நான் இப்போ தான் பாருங்கள் சந்தைக்கு போயிட்டு மீன் வாங்கிட்டு வந்திருக்கோம் பார்த்துக்காங்க. இன்றைக்கி நம்ம சமைக்கிறதுக்காக என்ன மீன் வாங்கிட்டு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போமா? வாங்க பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம ஊரில் கரண்ட் இல்லை பார்த்துக்காங்க, அதனால் வெளியில இருந்து தான் எடுக்கேன். சரியா ஃப்ரெண்ட்ஸ்? வீடியோ
பாருங்கள், பண்ணா மீன். சரியா ஃப்ரெண்ட்ஸ்? பண்ணா மீன் மூணு மீன் நம்ம அம்மா தான் தந்திருக்காங்க சமைக்கிறதுக்காக. மூணு பண்ணாவுமே நம்ம அம்மா தான் தந்திருக்காங்க. அதை வந்து நான் அங்கே வச்சு சைடை வெட்டி வாங்கிட்டு வந்துட்டேன். சரியா ஃப்ரெண்ட்ஸ்? இங்கே வந்து நம்மளால் வெட்ட முடியாதுன்னு சொல்லிட்டு மூணு பண்ணாலையுமே இந்த சைடை வெட்டி வாங்கிட்டு வந்திருக்கேன். அதுக்கப்புறமா இதை தோல் எடுத்து நம்ம பொரிக்க வேண்டியதான். அதுக்கப்புறமா பாருங்கள் கோவக்காய். சரியா ஃப்ரெண்ட்ஸ்? கோவக்காய் வந்து இது அவ்வளோ பத்து ரூபா. அதுக்கப்புறமா இந்த முட்டைக்கோஸ் பார்த்தீங்களா, முட்டைக்கோஸும் பத்து ரூபா தான். அதுக்கப்புறம் பாருங்கள் கத்திரிக்காய், மூணு கத்திரிக்காய் பத்து ரூபா. அதுக்கப்புறமா இவ்வளோ தக்காளியும் பத்து ரூபா தான். இது அவ்வளோமே நம்ம கலாத்த கடையிலேருந்து வாங்கிட்டு வந்திருக்கோம். சரியா ஃப்ரெண்ட்ஸ்? இன்றைக்கி சமைக்கிறதுக்காக இவ்வளோ காய்கறியும் இந்த மீனும் தான் வாங்கிட்டு வந்திருக்கோம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.